நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பேசுறதற்கு நிறையா முக்கியமான செய்திகள் இருக்கிறது நண்பர்களே. மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் முய்சு வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. ஒரு பெரிய யூட்டர்ன் வந்துட்டு போட்டுட்டாரு மனுஷன். ஆனால் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு ஷார்ட் டைமில் ஒரு மனுஷன் இவ்வளோ மாறி இந்தியா கிட்ட வந்துட்டு இப்போ காலில் வந்துட்டு விழுந்திருக்கிறாரு. ஸோ இது ஒரு முக்கியமான செய்தி. ஆனால் இதை பற்றி நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு பேச போவது கிடையாது. அடுத்து பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா கராச்சி ஏர்போர்ட்டுக்கு வெளியே ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் வந்துட்டு நிகழ்ந்திருக்கு. சைனீஸ் நேஷனல்ஸ் அவங்க போகக்கூடிய அந்த ஒரு கான்வாயை குறி வச்சு வந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. பலூச் போராளிகள் ஒரு பெரிய சம்பவத்தை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இதில் ரெண்டு சைனீஸ் சிட்டிசன்ஸ் வந்துட்டு உயிரிழந்ததாக வந்துட்டு பாகிஸ்தான் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக மூணு பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த இறந்த ரெண்டு பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான நபர்கள் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. எஸ்சிஓ சம்மிட் வந்துட்டு பாகிஸ்தானில் வருது. பாகிஸ்தான் மிரண்டு போயிருக்கிறாங்க, என்னடா பாதுகாப்பு நிலைமை நாட்டில் வந்துட்டு பல்லிழிச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்தை பற்றியும் வந்துட்டு நம்ம அடுத்த டைம் கிடைச்சா வந்துட்டு நம்ம பார்க்கலாம், இல்லாட்டி நாளைக்கு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் முக்கியமாக எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நேற்று நம்மளுடைய ஏஎன்ஐ பத்திரிகை வந்து ஒரு செய்தி வெளியிடுறாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம சீனாவினுடைய ஒரு உளவு பலூனை, ஒரு ஸ்பை பலூனை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம். எந்த மாதம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவங்க சொல்லலை. சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சுருக்கிறோம். நம்மளுடைய ரஃபேல் போர் விமானம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் அடி உயரத்தில் பறந்துக்கிட்ட பறந்துக்கிட்டு இருந்த ஒரு சைனீஸ் ஸ்பை பலூனை வந்துட்டு ஏர் டு ஏர் மிசைலின் மூலமாக சுட்டு வீழ்த்தி இருக்குது நண்பர்களே. இது எந்த பகுதியில் நடந்திருக்கு அப்படின்னா ஈஸ்டர்ன் கமாண்டுக்கு கீழே வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஈஸ்டர்ன் கமாண்டினுடைய அந்த வான்பரப்பு அந்த ஏரியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிசா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், பீகார், அப்புறம் வந்து வடகிழக்கு மாநிலங்கள். ஸோ இந்த பகுதியில் ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு இந்த பலூன் வந்துட்டு உள்ளே வந்திருக்கலாம், வான்பரப்பில் வந்துட்டு இருந்திருக்கலாம். வெஸ்ட் பெங்காலில் தான் வந்து நம்மளுடைய ரஃபேல் ஸ்குவாட்ரன் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் வெஸ்ட் பெங்காலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் இந்த பலூன் வந்துட்டு வந்திருக்கலாம் நண்பர்களே. சீனா எவ்வளோ அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. போன வருஷம் போன வருஷத்தோட தொடக்கத்தில் ஜனவரி மாதம் வந்து அமெரிக்காவினுடைய வான்பரப்பில் சீனாவினுடைய உளவு பலூன் வந்துட்டு வந்தது. அது மிகப்பெரிய பேசுபொருளாக வந்துட்டு மாறிச்சு. அப்புறம் அமெரிக்கா வந்து அந்த பலூனை சுட்டு வீழ்த்தினாங்க இதே மாதிரி ஏர் டு ஏர் மிசைலின் மூலமாக. அதே மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்துட்டு இப்போ நம்ம செஞ்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் அடி உயரத்தில் பறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பலூனை சுட்டு வீழ்த்துவது அப்படின்றது ஒரு எளிய காரியம் வந்துட்டு கிடையாது. அதுக்கு முன்னாடியே நம்ம கரெக்டாக சர்வேலன்ஸ் பண்ணி அப்புறம் வந்துட்டு சுட்டு வீழ்த்தணும். அதை வந்து துல்லியமாக நம்மளுடைய விமானப்படை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் அந்த தீவுகளுக்கு மேலே அந்த வான்பரப்பில் வந்து சீனாவினுடைய உளவு பலூன் பறந்ததாக ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்துட்டு நடந்திருக்கு. ஆனால் அப்போ கூட நம்ம இப்படியெல்லாம் செய்யலை, அந்த பலூனை சுட்டு வீழ்த்தின மாதிரிலாம் வந்துட்டு செய்திகள்லாம் வந்துட்டு வரல. ஸோ முதன்முறையாக நம்ம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறோம் நான் நினைக்கிறேன். இதற்கப்புறம் வரும் நாட்களில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து இந்த விஷயம் சம்மந்தமாக சீனாவினுடைய உளவு பலூன்களை பொறுத்த வரைக்கும் நீ ரொம்ப கிளியராக வந்துட்டு செயல்படுவாங்க. அவங்க ஒரு ப்ரொசீஜரை, ஒரு எஸ்ஓபியை வந்துட்டு வகுத்திருப்பாங்க.
அமெரிக்காவில் போன வருஷம் நடந்த அந்த ஒரு சம்பவம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய அவேர்னஸை நிறையா நாடுகளுக்கு வந்துட்டு கொடுத்துருக்கு, சீனா எந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து சீனா வெதர் பலூன் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. வானிலையை கண்டறியக்கூடிய இது ஒரு வெதர் பலூன் தான், எங்களுடைய வான்பரப்பில் வந்துட்டு இருக்கு, காற்றின் போக்குனால வந்துட்டு வேற பக்கம் போயிருது அப்படின்னு வந்துட்டு பச்சையாக வந்துட்டு புழுகுறாங்க. ஆனால் மற்ற நாடுகளை கண்காணிப்பதற்காகவே சீனா வந்து இந்த மாதிரி பலூனை வந்துட்டு ஏவி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பலூன் இல்லை, ரெண்டு பலூன் இல்லை, ஏகப்பட்ட பலூன்ஸ் வந்துட்டு ஏவி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பலூனை வந்துட்டு நம்ம சுட்டு வீழ்த்துறோம்ல, ஸோ இந்த இதில் பெரிய சர்வேலன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவும் இல்லாமல் வந்துட்டு போகலாம். ஆனால் சீனாவினுடைய நோக்கம், யுக்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பத்து பலூன் அனுப்பிச்சா அதில் ஒரு அஞ்சில் வந்துட்டு கண்காணிப்பு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி வந்துட்டு செய்கிறது. ஸோ அப்போ தான் வந்து ஒரு சில சமயம் மற்றவங்கள எதிரிகளை வந்துட்டு குழப்ப முடியும். ஸோ இந்த மாதிரி நரித்தனமான வேலைகள்லாம் வந்துட்டு சீனா வந்து பயங்கரமாக செய்வாங்க. நான் முக்கியமாக சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வான்பரப்பில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு நண்பர்களே. வரும் காலத்தில் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு மிகவும் ஒரு சவாலான காலம், சவாலான ஒரு டைம் காத்திருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த ட்ரோன் டெக்னாலஜி அப்படின்றது பெரிய அளவுக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கு. சீனா வந்து இந்த ட்ரோன் டெக்னாலஜியில் ரொம்ப அட்வான்ஸாக வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸ்வாம் ட்ரோன், சூசைட் ட்ரோன்ஸ், இந்த மாதிரி நிறையா ட்ரோன்ஸை வந்துட்டு பல நாடுகள் இண்டெக்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய ஐஏஎஃப்பும் வந்துட்டு அந்த ட்ரோன் டெக்னாலஜியை, சீனாவினுடைய ட்ரோன் டெக்னாலஜியை கவுண்டர் பண்ணுவதற்கு பல விதத்தில் வந்துட்டு தயாராக வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. சரி, இப்போ அடுத்து இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு வரேன். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சீஃப், நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய தலைமை தளபதி ஏபி சிங் அவர்கள் வெள்ளிக்கிழமை பத்திரிகையாளர்களை சந்தித்து அவங்க கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு வந்துட்டு பதில் சொல்கிறாரு. அக்டோபர் எட்டாம் தேதி Indian air force day. So அதை முன்னிட்டு எப்பயுமே வந்து ஏர் ஏர்ஃபோர்ஸ் சீஃப்ஸ் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து வந்துட்டு பேசுவாங்க. அது வந்து ஒரு நடைமுறையாக வந்துட்டு இருக்கு. இந்த முறை நிறையா விஷயங்களுக்கு அவர் ரொம்ப தெளிவான பதில்களை வந்துட்டு சொல்லியிருக்கிறார். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில மிகப்பெரிய மோதல் வந்துட்டு ஏற்படுது. அப்போது பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து மிகப்பெரிய லெவலில் மிசைல்ஸை இஸ்ரேல் மீது வந்துட்டு ஏவுறாங்க. நம்மக்கிட்ட அந்த மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கா? இஸ்ரேல் வந்து பெருவாரியான மிசைல்ஸ் வந்து தடுத்து நிறுத்துறாங்க, நிறைய இன்டர்செப்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்துட்டு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க. அதற்கு வந்து ஏர் சீஃப் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, நம்மக்கிட்ட அயன் டோம் மாதிரியே ரொம்ப கேபபிளான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே வந்துட்டு இருக்கு. துல்லியமாக வரக்கூடிய அந்த அச்சுறுத்தல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்னும் நிறையா எண்ணிக்கையில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லியிருக்கிறார். முற்றிலும் உண்மை. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, முக்கியமான இடங்களை, ரொம்ப சென்சிட்டிவான இடம், எந்தெந்த இடத்த பாதுகாக்கணுமோ அதெல்லாம் வந்துட்டு இப்போ நாங்கள் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ரொம்ப பெரிய அளவுக்கு ப்ரொடெக்ஷன் வந்துட்டு கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம். இனி வரும் காலங்களில் அந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, சீனாவினுடைய மிலிட்ரி கேப்பபிலிட்டியை பார்க்குறப்போ, அவங்களுடைய இராணுவத்தினுடைய அந்த பவரை வந்துட்டு பார்க்குறப்போ நம்ம எந்த லெவலுக்கு இருக்கிறோம் அதை பற்றி வந்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ, சீனா டெக்னாலஜி வைஸ் நம்மளோட ரொம்ப முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம கூடிய சீக்கிரம் அந்த கேப்பை வந்துட்டு ஃபில் பண்ணி ஆகணும், நீ வரும் காலங்களில் அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளுமே வந்துட்டு செய்வோம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஆனால் இன்னொரு ஒரு விஷயத்தில் இந்த மிலிட்ரி ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும், அந்த காம்பேட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சீனாவை விட ரொம்ப அட்வான்ஸாக வந்துட்டு இருக்கிறோம். ஒரு மிஷினுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, ஒரு விஷயத்தை யார் வந்து ஹேண்டில் பண்ணுறா, அந்த ஹியூமன் ஆங்கிளில் இருந்து வந்துட்டு பார்க்குறப்போ நம்ம சீனாவை விட ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்துட்டு இருக்கிறோம். லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் இப்போ சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறப்போ, போன வருஷம் நிலைமை எப்படி இருந்ததோ அதே மாதிரி தாங்க இப்பயும் நிலைமை வந்துட்டு இருக்கு. எந்த விதமான மாற்றமும் இல்லை, ஒரு மாற்றம் மட்டும்தான். சைனா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பெரிய அளவுக்கு வந்துட்டு அப்கிரேட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயத்தை வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ சைனா வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்றது வந்து இவருடைய அந்த பதில்கள்ல இருந்து வந்துட்டு நம்மளுக்கு தெரியுது நண்பர்களே. நம்மளும் ஈக்குவலாக சைனாவுக்கு அகேன்ஸ்டாக நிறைய விஷயங்கள் வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். அடுத்து இந்த தேஜஸ் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமை பற்றி வந்துட்டு கேட்குறப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆமாம் அதில் ஒரு டிலே அப்படின்றது வந்துட்டு இருக்குது, கண்டிப்பாக அந்த டிலேயை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபைட்டர் ஜெட் வந்து இந்நேரம் ஐஏஎஃப் வந்துட்டு வந்திருக்கணும், அடுத்து ஆர்டர் பண்ணியிருந்தது, ஆனால் இன்னும் வரல. ஸோ அந்த டிலேவெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவதற்கு இனிமேல் வரப்போகிற காலங்களில் ப்ரொடக்ஷன் ரேட்டை வந்துட்டு அதிகப்படுத்தணும். ஸோ கூடிய சீக்கிரம் இனிமேல் வரப்போகிற காலங்களில் இப்போ விடுபட்டது எல்லாத்துக்குமே சேர்த்து வரப்போகிற நாட்களில் இன்னும் அதிகமான ப்ரொடக்ஷன் பண்ணி வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹச்ஏஎல் ஒருத்தவங்க மட்டும் வந்துட்டு எல்லா வேலைகளையுமே வந்துட்டு பண்ண முடியாது, நிறையா ப்ரைவேட் பிளேயர்ஸ் வந்துட்டு இங்கே வரணும், மேனுஃபேக்சரிங்க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவினுடைய ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து முப்பத்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. ஆனால் சாங்ஷன்டு ஸ்ட்ரென்த் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. ஸோ இது முப்பதுக்கு கீழே குறையாமல் வந்துட்டு பார்த்துக்கணும் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்கிறாரு. சப்போஸ் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் வரல அப்படின்னா, டிலே ஆச்சு அப்படின்னா, இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸை வச்சு வந்துட்டு நாங்கள் மேனேஜ் பண்ணுவோம், அந்த ஸ்குவாட்ரனை வச்சு வந்துட்டு நாங்கள் மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. எந்நேரமும் நாங்கள் போருக்கு தயாராக இருக்கிறோம், எங்களுடைய போர் பயிற்சி, எங்களுடைய ட்ரைனிங் எல்லாமே வந்துட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லேருந்து எல்லாமே எல்லா சமயத்துலையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அலர்ட்டாக தான் வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கிறோம், நாங்கள் எந்த சவாலையும் எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பான ஒரு விஷயத்தை வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. ஸோ இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறையா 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 கவனம் செலுத்தணும்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப மோசமாக வந்துட்டு இருந்தது, இப்போது ரொம்ப பரவாயில்ல. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ வந்துட்டு பரவாயில்ல, ஆனால் இன்னும் வந்து நிறையா செய்யணும் நண்பர்களே. சரி, இப்போது இந்த முய்சு இந்தியாவுக்கு வந்திருக்கிறார்ல, அவர் சம்பந்தமான முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இன்னைக்கு முய்சு வந்துட்டு சந்திச்சு பேசியிருக்கிறாரு. நிறைய முக்கியமான விஷயங்கள் சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. எனர்ஜி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஃபைனான்ஸ், டிஃபென்ஸ், அப்புறம் வந்து இந்த மேரிடைம் செக்யூரிட்டி, கடல் சார்ந்த அந்த பாதுகாப்பு, இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இன்னும் கோஆப்ரேஷன் அதிகப்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. முய்சு வந்து முக்கியமாக இப்போ எதுக்கு இந்தியாவுக்கு வந்துட்டு வந்திருக்கிறாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஐயா சாமி தர்மம் பண்ணுங்கம்மா, உண்மையான காரணம் வந்துட்டு இதுதான். மாலத்தீவுக்கு ஏகப்பட்ட கடன், அவங்களுடைய அந்நிய செலாவணி அப்படின்ற வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஒன்றரை மாதத்துக்கு தேவையான இறக்குமதியை சமாளிக்கிற அளவுக்கு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இந்தியா கிட்ட இருந்து ஒரு பெரிய பெயில் அவுட் வந்துட்டு கேட்டு மாலத்தீவு வந்துட்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் நிறையா கடன் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம நிறையா கடன் கொடுத்துருந்ததை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரீஸ்ட்ரக்சரிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, மாலத்தீவு நம்மளுக்கு திருப்பி கொடுக்க வேண்டியது, அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஒரு சில சலுகைகள் வந்துட்டு வழங்கணும். டைம் எல்லாம் வந்து நம்ம எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்மளுடைய எஸ்பிஐ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலத்தீவினுடைய அந்த ட்ரெஷரி பில்ஸை வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான ட்ரெஷரி பில்ஸை வந்துட்டு நம்மளுடைய எஸ்பிஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி நம்ம நிறையா உதவிகளை வந்துட்டு மாலத்தீவுக்கு இந்த சமயத்தில் செஞ்சுருக்கிறோம். ஸோ இப்போ அந்த நன்றி கடனுக்காக முய்சு வந்து இந்தியாவினுடைய காலடியில் வந்துட்டு விழுந்திருக்கிறாரு. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை சந்திச்சதுக்கப்புறம் அவர் வந்து மும்பை போக போகிறாரு. அங்கே நிறையா முக்கியமான பிஸ்னஸ் ஈவெண்ட்டை வந்துட்டு அவர் அட்டன் பண்ண போகிறாரு. அடுத்து வந்து பெங்களூர் வந்துட்டு அவர் போக போகிறாரு. ஸோ ஒரு பெரிய ட்ரிப்பை வந்துட்டு முய்சு வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட முய்சு வந்து பார்த்தீங்கன்னா பதவிக்கு வந்தவொடனே இந்தியாவை அவ்வளோ வசைபாடினார். இந்தியாவுக்கு எதிராக அவ்வளோ வந்துட்டு பேசினார். துருக்கிக்கு முதல்ல போனார், அடுத்து சீனாவுக்கு போனார். இந்தியாவை எதிரி மாதிரி வந்துட்டு பார்த்தார். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நம்மளுடைய காலுக்கு கீழே வந்துட்டு விழுந்திருக்கிறாரு. ஸோ இதுதான் இந்தியாவினுடைய பெருந்தன்மை. இப்படி தான் வந்துட்டு நம்ம செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க மாலத்தீவுக்கு உதவியே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் அந்த கோபம் வந்துட்டு உள்ளே இருக்குது. என்ன செய்வது, இந்தியாவினுடைய அண்டை நாடாக வந்துட்டு போயிட்டாங்க. நம்மளுடைய டிப்ளமசி வந்து சாஃப்ட் டிப்ளமசி தான். ஸோ நம்ம எல்லாத்தையுமே அரவணைச்சு தான் வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ அது வந்து நம்மளுக்கு நிறைய நேரங்களில் வெற்றியை வந்து பெற்று தந்திருக்கிறது நண்பர்களே. ஸோ மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து மாலத்தீவில் யூபிஐ பேமெண்ட் சிஸ்டம் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிஎம் மோடி அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி இந்த ரூபே கார்டை வந்துட்டு அங்கே மாலத்தீவில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. இன்னும் நிறைய ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில வந்துட்டு போடப்படும். முய்சு வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவினுடைய பாதுகாப்பை என்றைக்குமே வந்துட்டு நாங்கள் முக்கியமான ஒரு விஷயமா வந்துட்டு பார்ப்போம். இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி டைஸ் எல்லா விதத்துலையுமே வந்துட்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி வந்துட்டு செயல்படுவோம் அப்படின்லாம் வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே மாலத்தீவுக்கு வாங்க, மாலத்தீவினுடைய டூரிசம் வந்து இந்தியாவை நம்பி இருக்குது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பார்ப்போம் மாலத்தீவினுடைய மாற்றம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, மியூசியம் வந்துட்டு எந்த அளவுக்கு இனிமேல் வரப்போகிற காலங்களில் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இங்கே பேசின மாதிரி அப்படியே சீனா கிட்டேயும் போயிட்டு வந்துட்டு அவர் சப்போர்ட் பண்ணுவார். ஸோ அதான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை வந்துட்டு ஏற்படுத்தும். இவங்க வந்து இந்த ஸ்ரீலங்கா, மால்தீவ்ஸ் போன்ற சின்ன நாடுகள்லாம் இந்த இந்தியா சைனா பாலிடிக்ஸை வச்சு வந்துட்டு ரொம்ப குளிர் காஞ்சிக்கிறாங்க. ஸோ அதான் நிதர்சனம். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி சுச்சுவேஷன் சம்மந்தமாக நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோ வந்துட்டு நான் பேசுகிறேன். நான் நேற்றும் பாகிஸ்தான் சம்மந்தமாக ஒரு வீடியோ பேசியிருந்தேன், முந்தா நேற்றும் வந்துட்டு நான் பேசியிருந்தேன். அங்கே இம்ரான்கான் கட்சியினர் எப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் பாகிஸ்தானுக்கு வந்துட்டு போக போகிறாரு. ஸோ இது சம்மந்தமான முக்கியமான விஷயங்கள்லாம் வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாம்பிளாஸ்ட் சம்மந்தமாக ஸோ அந்த முக்கியமான விஷயத்தையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த ரஃபேல் போர் விமானம் செஞ்ச அந்த அதிரடி சம்பவத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.